Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் திண்டலில் வேளாளர் காலேஜுக்கு பக்கத்தில் லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் எடுத்திருக்காங்க. UDS பார்த்தோம்னா 700 ஸ்கொயர் ஃபீட். லிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. சோலார் இருக்குது. இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். இது அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 55 லட்சம்னு சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.